ஜாதகம் பார்ப்பவர்களுக்கு நவகிரக தோஷங்கள் ஏதாவது இருப்பின் அவற்றை நீக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும்? எளிமையான பரிகாரம் ஒன்று உள்ளது. தைப்பூசத்தன்று மகாலிங்க சுவாமியை தரிசனம் செய்து வந்தால் தோஷங்கள் நீங்கும். கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லும் வழியில் சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருவிடைமருதூர் என்ற ஊர். ஸ்ரீ பிரகத் சுந்தரகுஜாம்பிகையுடன் மகாலிங்க சுவாமி கோயில் கொண்டிருக்கும் இந்த தலத்தில் தைப்பூசம் சிறப்பாக கொண்டாடப்படும். இங்கே இவ்விழா வரகுணபாண்டியனின் கதையோடு தொடர்பு கொண்டுள்ளது. ஒருமுறை வரகுணபாண்டியனின் குதிரை மிதித்ததால் அந்தணர் ஒருவர் பலியாகிவிட்டார். அதனால் அவனுக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டது. பாண்டிய மன்னன் மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையில் மன்னன் சொக்கநாதரின் அருளால் திருவிடைமருதூரின் சிறப்பை அறிந்து அங்கு சென்றான். திருவிடைமருதூரின் சித்தா தீர்த்தத்தில் மன்னன் நீராடிவிட்டு ஆலயத்தின் இரண்டாவது வாயிலுக்கு சென்றபோது அவனை பிடித்திருந்த தோஷம் விலகியது. இங்கனம் மன்னன் தோஷத்திலிருந்து விடுபட்ட நாள் தைப்பூசம். ஆகவே இங்கு இந்த விழா சிறப்பாக நடைபெற ஏற்பாடுகள் செய்து வருகின்றார்கள் அந்த கோயிலை சார்ந்தவர்கள். அந்த மன்னனைப் போலவே ஹம்சத்வன் என்ற மன்னனும் ஒரு தைப்பூச நாளில் இங்கு வந்து தோஷம் நீங்க பெற்றான் என்கிறது தல வரலாறு. ஆக திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியை தைப்பூசத்தில் தரிசித்தால் நவக்கிரக தோஷங்கள் விலகும் என்பது ஐதீகம். நீங்களும் சென்று வாருங்கள் திருவிடைமருதூருக்கு. மகாலிங்க சுவாமியை தரிசனம் பெற்று நவக்கிரக தோஷங்கள் நீங்கி நலம் பெறுவீர்களாக என்று ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய்.